Hello friends, welcome back to my channel. என்னடா தலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல, ஒன்றும் இல்லை, இந்த காற்று கொஞ்சம் பலமாக அடிக்குது. நேற்று நைட்டு அந்த புயல் காற்றுல வெளியே போக மாட்டாங்க தான் நினச்சேன். அதுக்கப்புறம் வெளியே போய் வந்து படுக்க ரொம்ப லேட் ஆகிடுச்சு. தூங்கும் போதே பாதாம் பிசின் ஊற வச்சேன். அந்த பாதாம் பிசினு கூட ஊற்றி குடிக்கிறதுக்கு ஜூஸ் போய் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஏதோ ஐஸ் டீன்னு போட்டு இருக்குது. இந்த ஜூஸ் என்னென்னா செம்பருத்தி பூவுலேயும் அப்புறம் ஏதோ பிஞ்சுன்னு ஏதோ ஒரு பழம் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு பழம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஐஸ் டீ மாரி. இது வந்து நூற்றி ஐம்பது ஃபில்ஸ், நம்பூர் காசுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா. இந்த ஜூஸு கூட அந்த பாதாம் பிசின் மிக்ஸ் பண்ணி குடிப்போம். அதுக்கப்புறம் வேலை வந்தால் செய்வோம், அப்புறம் லஞ்சு வந்தால் சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு உள்ளே போகலாம். காற்று கொஞ்சம் பலமாக தான் அடிச்சுன்னு இருக்குது.
யோ, என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா.
அந்த பாதாம் பிசின் ஃபுல்லும் மேலே வந்துச்சு, ஜூஸு ஃபுல்லும் கீழே போயிடுச்சு. பார்க்க சரக்கு மாரியே இருக்குதா? நல்லா தான் இருக்குது. அந்த செம்பருத்தியோட வாசனையும் வருது.
இது நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, அப்படியே போடு.
மேடம் கால் பண்ணி குமார் ஜமா போயிட்டு ஒரு அஞ்சு சிக்கனு, அப்புறம் தண்ணி பேக்கு ரெண்டு, அதுக்கப்புறம் பெரிய குபிஸ் ரெண்டு வாங்கினோம் அப்படின்னு இருக்காங்க. முன்னாடி இருக்கிற கடையில் போய் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டேரெக்டாக போய் அந்த தைமா ஜமாயில் வாங்கின்னு வந்துடலாம். எதுக்கு அப்புறம் இங்கே போயிட்டு வந்துட்டு இல்லைன்னா திருப்பி அங்கே ஓடணும். அதெல்லாம் டேரெக்டாக அங்கேயே போய் வாங்கின்னு வந்துடலாம்.
கடைக்கு போகும்போது மேடம் ரெண்டு ஃபோட்டோ அனுப்பி எந்த பொருளையும் வாங்கினு வா அப்படின்னாங்க. இது ஒன்று இந்த ரோஸ் கலரில் இருக்கிற பேக்கும், அப்புறம் இன்னொன்று வெள்ளை கலர் ஒன்று ஆல் பர்பஸ் ஃப்ளோர்னு சொல்லிட்டு ஒன்று வரும். அதாவது மைதா மாவுன்னு நினைக்கிறேன், மைதா மாவு தானே அப்படி சொல்லுவாங்க. அது கேட்டாங்க. இது ஒரு நாலு எடுத்துக்கினேன். அப்படி ஒரு வேளை இது மைதாவாக இருந்தால் இதுதான் எல்லா பொருளுக்கும் இவங்க யூஸ் பண்ணி சாப்பிட்றாங்க அதிகம். அதனால் இவங்களுக்கு செட் ஆகுதா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் குபிஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் நானா ஒன்று கேட்டாங்க. நானானா புதினா. நேராக சிக்கனுக்கிட்ட போய் சிக்கனை இன்றைக்கி டேட்டு பார்த்து எடுத்து போட்டுக்கினேன் அஞ்சு பீஸு. அது டபுளாக இருக்கிறது எடுத்தால் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வரும். ஆனால் அந்த டபுளாக இருக்கிறதுல ரேட்டு இதுவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சிங்கிள் சிங்கிளாக மூணு பீஸ் எடுத்துக்கினா டபுளாக இருந்தது ஒரு பீஸ் எடுத்து போட்டுக்கினேன். அப்புறம் தண்ணி கேனு முந்நூற்றி ஐம்பது எம்எல் இல்லை, இரநூறு எம்எல் தான் இருந்துச்சு.
வாங்கின்னு வந்தாச்சு. மேடம் சொன்ன பொருளெல்லாம் மொத்த பில்லு எவ்வளோனா பத்து தினார் அறுபது ஃபில்ஸ், நம்பூர் காசுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ரூபா. இன்னைக்கு கணக்குப்படி பார்த்தா எத்தனை பார்ப்போம். ஒரு வேளை இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு யாருனா வராங்களான்னு தெரியல. ஏன்னா சிக்கனு தண்ணி இதெல்லாம் யாருன்னா வந்தால் தான் வாங்குவாங்க. பார்க்கலாம். காலையிலே கடைக்கு அனுப்புகிறாங்க. என்ன இருக்குது இல்லைன்னு பார்த்துட்டு சொன்னால் தானே. இப்போ அந்த நோன்பு திறக்கிற டைமு அந்த டைமுக்கு போய் அலைஞ்சி இது வாங்கின்னு வரேன். தேடி கண்டுபிடிச்சி முன்னாடி இருக்கிற கடையில் இல்லை, கத்தா நாளிலே இல்லை, வேற ஒரு கடையில் போய் வாங்கின்னு ஓடி.
எனக்கு தலையெழுத்து ஏதும் போதே ஆண்டவன் நல்லா தூங்கிட்டான் போல் தெரியுது. ஏன்னா எசக பிசகாக ஏற்றிட்டான். காலையில் ஒரு ஜூஸ் குடித்தவன் இப்போ தான் சாப்பிட்றேன். மணி ஏழேகால் ஆகுது. இப்போ தான் சாப்பிட்டேன், ஏழே காலுக்கு தான் சாப்பிட்டேன். அது வரைக்கும் எதுவுமே சாப்பிடல, மதியம் சாப்பாடும் கொடுக்கல. தப்பு யார் மேலே சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாம் வந்து எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டு போனதுக்கப்புறம் தான் இப்போ தான் எனக்கு சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டேன். கணக்குப்படி பார்த்தா நானும் நோன்பு இருக்கிற கணக்கு தான். அப்போட அந்த அல்லாக்கு ஒரு மனசு வந்து ஒரு பாவம் இறக்கப்பட்டு இந்த சம்பளம் ஏற்ற ஒரு வழி பண்ண மாட்டார் போல் தெரியுது. என்ன பண்ணுறது, கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். எல்லாம் உட்காந்து மேலே பேசின்னு இருக்காங்க, சவுண்டு கீழே கேட்குது. வெளியே எங்கேயும் போக மாட்டாங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன். பார்த்தா பாதி நைட்டில் இட்டுன்னு எங்கன்னா போயிடுறாங்க. பார்ப்போம், வெளியே எங்கன்னா இட்டுன்னு போனால் இட்டுன்னு போவோம். வேலை வந்தால் செய்வோம், இல்லை என்றால் அப்படியே ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.